ஈராறு 12 வருட காலமும் ஈசனாகிய பகவானை மனதிலே நினைத்து அந்த நாகமுடி ராஜாவும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளும் தவம் இருந்து வருகிறார்கள்.
ஆமா. சரி.
நாகக்கண்ணி பெண்கொடியானவளும் 12 வருட காலம் பார தவம் இருந்து வருகிறார்கள்.
ஆமா. ஆமையா.
அப்போதும் அவர்கள் தவத்தை ஆண்டவன் ஏறிட்டே பார்க்கல.
ஆமா.
இப்பேற்பட்ட பகவானை நம்ம மனமுருக நினைக்க வேணும்.
மன உருக நினைக்கணும்ல.
மனமுருக நினைத்தோமானா மறையோன் பகவான் வருவார், நமக்கு மதலை வரத்தை கொடுப்பார் என்று அந்த நாகராஜாவும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளும் எவ்விதமாக மனமுருக நினைக்கிறார்களானா, ஈஸ்வரனை அறையோனே சம்போத சாம்போ சங்கர ஏழை செய்யும் தவத்தை பாரோ, எங்கள் ஏழை செய்யும் தவத்தை பாரோ சுவாமி பகவானே பரம்பொருளே சம்போத சாம்போ சங்கர பழைய தவத்தை பாரோ சம்போ ஏழைக்கு நீரங்க வேணும் சம்போத சாம்போ சங்கரா எனக்கருள வேணும் ஐயா.
சரி. உண்மைதான். ஆமா. எப்படி எப்படி?
நான் குற்றம் என்ன குற்றம் என்ன குற்றம் என்ன செய்திட்டேனோ சம்போத சாம்போ சங்கர் தீர்க்க வராமல் இருப்பதேனோ, ஏழை குறை தீர்க்க வராமல் இருப்பதேனோ, குறை தீர்க்க வராமல் இருப்பதேனோ, ஐயனே மன முருக தவம் இருக்க ஆடாத கைலாசம் அசைந்துடுமா நடுங்கிடுமா, நடுங்காத கைலாசம் நடுங்கிடுமா அசைந்திடுமா. கைலாசம் அசைந்த போது கண்டறிந்தார் பகவானோ, கண்டறிந்த பகவானோ, ஐயா கண்டறிந்த பகவானோ அவரோ என்ன ஏது செய்வார்?
நடுச்சாமம் 12 மணி கைலாசம் கிட்டு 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 கிட்டு.
ஆமா, ஒரு 12 மணிக்கு, ஒரு 12 மணிக்கு.
ஒரு 12 மணி தான் பாரு, ரெண்டு 12 மணியா?
ஆமா, ஒரு 12 மணி நடு சாம வேலை.
நடு சாமம் 12 மணிக்கு கைலாசம் கிட்டு கிட்டுன்னு அசைந்து ஆடுனுச்சுல.
அவன்
பகவான் பார்க்கிறார்.
என்ன
என்னடா இது, என்னடா இது,
ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் கைலாசம் ஆடுவது என்ன, அசைவது என்ன என்று
ஒரு நாள் இல்லாத திருநாளாக இன்றைக்கு நடுச்சாமம் 12 மணிக்கு நம்ம கைலாசம் எப்படி அசைந்து ஆடுகிறத,
இன்னைக்கு இருப்பது என்ன, ஆடுவது என்ன, அசைவது என்ன?
என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு ஆண்டவன் பகவான் ஞான ஒளியினால் பார்க்கிறார்.
ஆமா ஆமா.
அவர் ஞான ஒளியால் பார்த்தபோது நாகலோக பட்டணத்தில் கரையாம்புற்று அடிவாரத்தில் நாகமுடி ராஜாவோ நாகக்கண்ணி பெண்ணவாளோ தவம் இருக்கும் காரணத்தை பகவான் தான் அறிந்து பூலோகம் போனமென்று நாகமுடி ராஜாவும் நாகக்கண்ணியும் கரையாம்புற்று அடிவாரத்துல தவம் இருக்கிறாங்க.
ஆமா
அவங்க தவ மகிமையை போய் நம்ம கண்டறிந்து வர வேணுமென்றோ ஒன்று தின்று ஊரடங்கி ஒரு சாம வேலை கூடி பகவானும் பார்வதியும் பள்ளியறையில இருக்கிற போது ஆண்டவன் பகவான் பார்வதிட்ட சொல்லாம கதவை திறந்தார்ல, அந்த சத்தம் கேட்டு பார்வதி கண்ணை முழிக்கா.
என்று வேலையில வேலையில அவன் அவன் கதவு சத்தம் கேட்டுடுது. இடுக்கு கண்ணை முழிச்சு பார்த்தா அத்தை சாம வேலையை
என்னடா இது, என்னடா இது, ஒரு நாள் இல்லாத திருநாளாக இந்த அத்த சாம வேலையில
கதவை திறந்து போறாரு பகவான்.
ஆண்டவன் பகவான் நம்ம கிட்ட சொல்லாம கதவை திறக்கார,
யாரு மேல ஆசைப்பட்டு போறாங்க என்று நினைக்கா.
எவன் மேல மையல் கொண்டு போறாரு இப்படி
எவ்வளவு இருக்கும், எவ்வளவு இருக்குவா?
என்ற ஆண்டவன பகவான ஆதிசக்தி பார்வதியா ஆண்டவனே பகவானே அரணாரே ஈஸ்வரரே அருணை இன்னும் உதிக்கலைய, அளக்கும்படி எடுக்கலைய, சூரியனும் உதிக்கலைய, சூரியனும் உதிக்கலைய, ஐயா சொற்கற்படி எடுக்கலைய. ஐயா ஆண்டவன பகவானே அரணாரே ஈஸ்வரரே அளக்கும்படி வாங்காம சக்தியிட சொல்லாம அத்த சாம வேளையில ஆள் இல்லாத நேரத்தில ஆண்டவனின் பயணமங்க பார்வதிட்ட சொல்லாம, பார்வதிட்ட சொல்லாம ஐயா பகவானை பயணமங்க. ஆண்டவா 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 பகவானே, அருணம் உதிக்கல, அளவுக்கும் படி எடுக்கல,
உங்களை தானே, உங்களை தானே. அருண உதைக்கல, ஆதித்த உதைக்கல பகவானே.
சூரியன் உதிக்கல, சொர்க்கர் படி எடுக்கலை பகவானே.
ஆமோ,
இந்த பார்வதிட்ட சொல்லாம நீங்க ஆள் இல்லாத நேரத்திலே இந்த அத்தை சாம வேலையில எங்க போறிய?
எங்க போற சொல்லாம பரியாம போற,
எவன் மேல மயில் கொண்டு போறிய
யாரு மேல ஆசைப்பட்டு வரீங்க?
அப்படின்னு parvathi கேட்டால உடனே பகவான் பார்த்தார்.
ஆமா, என்ன ஏ உன்னதானே?
எம்மா ஏ நாகக்கண்ணி, உன்னைய மாதிரி ஒரு மானிட பெண்.
அம்மா
எம்மா எம்மா ஏ parvathi,
என்ன என்ன
ஒருவனை கூணா படைத்திருப்பேன்,
ஒருத்தனை ஊமை அப்படின்னு ஊமையா முடிச்சிருப்பேன். ஆமா,
உங்களெல்லாம் பகவான் ஏன்டா இப்படி வாயை கொடுத்து படைச்சாருன்னு இப்பதான் நான் நினைக்கிறேன்.
அதானே அதானே அப்படின்னு ஊமையா படைச்சிருப்போம்ல. படைப்பத்தான்
ஒருவனை கூணா படைச்சிருப்பேன், ஒருவனை குருடனா படைச்சிருப்பேன்,
ஒருத்தன் நண்டியா படைச்சிருப்பேன், ஒருத்தனை சண்டியா படைச்சிருப்பேன்,
ஒருவனை நொண்டியா படைச்சிருப்பேன், ஒருவனை சண்டியா படைத்திருப்பேன்,
ஒருத்தன் பணக்கார படைச்சிருப்பேன், ஒருத்தன் ஏழையா படைச்சிருப்பேன்.
ஒருவனை பணக்காரனா, ஒருவனை பரதேசியா.
ஆமா,
இப்படி அவரவருக்கு தக்கபடி நான் படைத்திருப்பேன் பார்வதினா. பார்வதா தேவிடத்திலே பகவான் படியளந்த விவரங்களை சொல்லி உடனே parvathi வாரம்னு சொன்னா பகவான் வேண்டாம்னு சொன்னார்.
ஆமா, படைச்ச விவரங்களை. ஆமா ஆமா
வேண்டாம் என்று சொன்ன பகவானிடத்திலே, அதான் பகவானே, நீங்க பூலோகம் போய் நாகலோக பட்டணத்துல அந்த நாகமுடி ராஜாவுக்கும் நாகக்கண்ணி பெண்குடிக்கும் வரம் கொடுத்து திரும்பும் வரை உங்க தேவி parvathi நான் எதிர்த்து எந்த வார்த்தையும் பேச மாட்டேன்
ஆமா, உங்களை தானே. ஆமா ஆமா, ராஜாவுக்கு. ஆமா ஆமா, என்ன கூட்டிட்டு போறேன்னு வச்சுக்கோங்க, கூட்டிட்டு போறேன்னு வச்சுக்கோங்க. பொங்க மாட்டேன், பொறிக்க மாட்டேன், பூவான்னு எதிர்பார்க்க மாட்டேன், ஆக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன், ஆக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன், ஆளுன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க.
அப்படின்னு பார்வதா தேவி சொன்ன உடனே பார்வதிக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் கொடுத்து அந்த ஆண்டவனாகிய பகவானும் என் அம்மை உமா பார்வதா தேவியானவளோ எவ்விதமாக வருகிறார்களானா, அங்கே சக்தியும் சிவனும் கோடி, சக்தியும் சிவனும் கோடி கைலாசம் தன்னை கடந்து கர்ணசங்கி மலையிட்டு போசராச பட்டணம் புகழ் பெரிய நாடை விட்டு பூலோகத்தலமதிற்கு ஆண்டவன் தான் பகவானோ, அம்மை உமா பார்வதியோ நாகலோக பட்டணமே மானிட அம்சம் கொண்டே நாகலோகம் வருவாரா வருவாரா.
ஆமா ஆமா, ஆமையா. எப்படி எப்படி அம்மா? அவையா சொல்லம்மா ஆமா ஆமா.
அந்த பகவானா பார்வதியா பார்வதியா. நாகமுடி ராஜாவும் நாகக்கண்ணி பெண்குடியும்
ஆமா
நாகலோக பட்டணத்திலே கரையாம்பூச்சி அடிவாரத்திலே தவம் இருக்கிறார்கள்.
ஆமா
தவம் இருக்கும் நாகராஜாவுக்கும் நாகக்கண்ணிக்கும் ஆண்டவன் பகவானும் அம்மை உமா பார்வதா தேவியும் இருவேரும் வந்து காட்சி கொடுத்தார்கள்.
ஆமா தேவையோ ஆமா
காட்சியை கண்ட இருவேரும் பகவானையும் பார்வதியையும் நம்ம வணங்க வேண்டும்
இருவேர்களும் வணங்க நாகராஜா நாகனி வணங்குறாங்க.
என்ற அந்த நாகமுடி ராஜாவும் நாகக்கண்ணி வெண்கொடியானவளும் தவத்தை விட்டு இறங்கிய விதமாக வணங்குகிறார்களானா முக்காலம் அவர்கள் வலமே வாரா வலமே வாரா.
ஆமையா எப்படி எப்படி அம்மா?
முடி வணங்கி சிவனை நமஸ்கரித்தார். முடி வணங்கி சிவனை ஐயா நான்கு தரம் அவர்கள் சுற்றிவன் நாதனையும் அவர்கள் அடிவனை தீர்க்கம் செய்தார். அவர்கள் தென்றலிட்டார் தரிசித்து சிவனை வணங்குவாளா. அங்க நாகமுடி ராஜாவும் நாகக்கண்ணி பெண்கொடியும் வணங்கி எங்க வருவாரா. வணங்கி நின்ற இருவேற வரவேற்க வேணும் என்றோ. இன்னைக்கும் பாருங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாள் வராங்கன்னு வைங்க, முதல்ல வந்தவங்கள வாங்கன்னு கேட்கணும்.
என்னையா? சரி, கண்டிப்பா கேட்கணும்.
அதுக்கப்புறம் அவங்கள வீட்டுக்குள்ள அழைத்து போய் உட்காருங்கன்னு சொல்லி தண்ணி குடிக்கலாம், காபி குடிக்கலாம், இல்ல ஒரு ஜூஸாவது குடிக்கலாம்.
ஆமா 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 ஆமா. சண்டைக்காரன் இருந்தாலும் வீட்டு வாசல் வந்தவரும் வாணி கேட்கணும். சண்டைக்காரன் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தவன வாணி கேட்கணும்.
விரோதியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கேட்கணும்.
ஆமா,
அதான் ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகு.
உண்மைதான்.
என்று நாகராஜாவும் நாகக்கண்ணியும் ஆண்டவனை வணங்கி நின்னாங்கல்ல.
ஆமா.
பகவான் இருவேரையும் வரவழைத்தார்.
ஆமா.
வணங்கி நின்ற மகனையும் மகளையும் வரவேற்க வேண்டுமென்றோ அந்த ஆண்டவனாகிய பகவான் எவ்விதமாக வரவேற்கிறாரானா, எப்ப எம் மகன நாகராஜா, எம்மவள நாகக்கண்ணி, எனது கண்மணிய ஈசனான பகவான மனமதிலதான் நினைத்து நாகலோக பட்டணத்தில் கரையாம்பச்சு அடிவாரத்தில் 10-12 வருட காலம் தவம் இருந்த விவரம் என்ன ஆண்டவனார் கேட்டபோது, ஆண்டவன பகவான அரணார ஈஸ்வரர நாகமுடி ராஜாவுக்கும் நாகக்கண்ணி பெண் கொடிக்கும் உங்களோட அருளால மண்ணிருக்கு மன இருக்கு, மணவாட்டி பவுஸ் இருக்கு, பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு, பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு, பகவான் போசனங்கள் நிறைந்திருக்கு.
வேணும். எப்படி எப்படி அவன்?
ஆண்டவா ஆண்டவா பகவானே, உங்களோட அருளால எனக்கு எந்த குறையுமே கிடையாது.
உங்களை தானே, உங்களை தானே. ஆமா. எல்லா பாக்கியம் நிறைஞ்சிருக்கு.
பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, மண் இருக்கு, மனை இருக்கு, மணவாட்டி பவுஸ் இருக்கு,
ஆமா. மனவாட்டி பவுஞ்சிருக்கு.
சொத்து சுகமெல்லாம் நிறைந்திருந்தும் எனக்கு சொத்தால குழந்தை இல்லையே.
ஓ.